430, 430, 430.
430 ரூபா, 450 ரூபா, 460 ரூபா, 460.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 20/5/2025. ஆனால் இன்னைக்கோட ப்ரைஸ் லிஸ்ட் போடுங்க, இன்னைக்கு விலை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது 17, 18 எல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காரணமாக வந்து வரவும் முடியல. முக்கியமாக வந்து வந்தால் கூட வீடியோ மிஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்னைக்கோட விலை நிலவரம்லாம் தெளிவாக போட்டிருக்கேன், பாருங்க. முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து மண்டி வந்து எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ ஸ்டார்ட்னு சொல்லி அது மட்டும் ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குறீங்க. பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் பாருங்க. இப்போ மறுபடியும் அதாவது 4 மணிக்கு ஆரம்பம் ஃபர்ஸ்ட் மண்டி, ரெண்டாவது மண்டி 5 மணிக்கு ஆரம்பம், மூணாவது மண்டி வந்து 6 மணிக்கு ஆரம்பம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னா Kaveripattinam பைபாஸ் பக்கம் ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாம் சொல்றேன் பாருங்க. அப்படி வந்து மாங்காய் என்னென்ன மாங்காய் வந்திருக்குன்னு சொல்றேன் பாருங்க. செந்துரா, பைங்கனப்பள்ளி, காலாப்பாடி, சக்கர்குட்லி, மல்லிகா, இமாம் பசந்த், மல்கோவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிஸும் வந்திருக்கு. மல்கோவாலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் இங்கே வரும் மேக்ஸிமம். அடுத்தது வந்து பெங்களூர்லலாம் பார்த்தீங்கன்னா பச்சைக்காய் சாப்பிட்ற மாதிரி தான் வரும் இங்கே. இப்போ பாருங்க, செந்தூரா வந்து 600 ரூபா போயிருக்கு இந்த பாக்ஸ். மொத்தமாக வந்து எல்லாம் ஒரு 12 பாக்ஸ் இருக்கு. ஒரு பாக்ஸ் வந்து 600 ரூபா போயிருக்கு. பீத்தர் பாருங்க என்ன ரேட் போயிருக்குன்னு காட்டுறேன். இன்னைக்கு விலை நிலவரம் வந்து 600 ரூபா பீத்தர். அப்படியே வேற எல்லாம் காட்டுறேன் பாருங்க என்னென்ன விலையெல்லாம் போயிருக்கு அப்படின்றது. பாதாமி பாருங்க 950 ரூபா போயிருக்கு. இது வந்து கலர் வந்து ரொம்ப டிம்மா இருக்கு, அதனால 950 இல்லைன்னா 1000க்கு மேலே போயிருக்கும். இன்னைக்கு வந்து மார்க்கெட் கொஞ்சம் டவுனு தான் பாருங்க. பெங்களூரா வந்து 500 ரூபா போயிருக்கு. மொத்தம் 11 பாக்ஸ். கலர் எல்லாம் ஃபுல் டாப் கலர் நம்பர் 1. அடுத்தது பாருங்க, இது வந்து செகண்ட் குவாலிட்டி 2300 ரூபா போயிருக்கு. இமாம் பசந்து நல்லா இருக்கு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னசா இருக்கு, ரொம்ப குண்டா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு போயிருக்கு அப்படின்னு காட்டுறேன் பாருங்க. அதெல்லாமே ஒரே பிட்டு. என்ன ரேட்டு போயிருக்குன்னா 310 ரூபா போயிருக்கு. அதுவும் இதுவும் ரெண்டுமே ஒன்று தான். ஒரு பாக்ஸ் 310 ரூபா போயிருக்கு. இது வந்து எல்லாம் ஜூஸுக்கு போகிற காய் தான். இது பாருங்க கொஞ்சம் நல்லா இருக்கு காய், அதனால 450 ரூபா போயிருக்கு. இது வந்து பல காய் மாதிரி இருக்கு, கொஞ்சம் மேலே வந்து சாரல் இறங்கிட்டு இருக்கு, அதனால 450 ரூபா ஒரு பாக்ஸ் போயிருக்கு. இது பாருங்க என்ன ரேட்டு போயிருக்கு அப்படின்றது 350 ரூபா போயிருக்கு. கொஞ்சம் சைஸ் வந்து சின்னது, அதனால 350. அடுத்தது பங்கனப்பள்ளி பாருங்க, செகண்ட் குவாலிட்டி இது 350 ரூபா போயிருக்கு. எத்தனை எவ்வளோ கிலோ வெயிட் வரும் அப்படின்னா 25 வரும் கம்பல்சரி. இந்த பீத்தர் பாருங்க 350 ரூபா, இது செகண்ட் குவாலிட்டி. அப்படியே காட்டுறேன் பாருங்க என்னென்ன வந்திருக்கு அப்படின்றது நிறைய பேர் கேட்குறீங்க. இது பாருங்க நல்லா இருக்கு கொஞ்சம் காய், இதுவும் 400 ரூபா தான் போயிருக்கு சேந்துரா. அடுத்தது இந்த வாங்க பாருங்க என்ன ரேட்டு போயிருக்கு, 310 ரூபா போயிருக்கு. இது கொஞ்சம் ரொம்ப கலர் கிலர் எதுவுமே இல்லை, எல்லாம் ஜூஸ் காய். இந்த மாங்காய் 600 ரூபா போயிருக்கு. மொத்தமாக 2 பாக்ஸு, ஒரு பாக்ஸ் வந்து 600 ரூபா. சைஸ் வந்து ஒரு கிலோக்கு 4 தான் வரும்.
பார்த்தீங்கன்னா மழை காரணமாக வந்து ஃபுல்லாக வந்து ரேட்டெல்லாம் கொஞ்சம் டவுன் தான். பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை, அதனால ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக போயிருக்கு. இது பாருங்க, 210 ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு பெங்களூரா. இது 260 ரூபா செந்தூரா. ரெண்டு பாக்ஸ் இருக்கு. இது பாருங்க, 310 ரூபா போயிருக்கு பங்கனப்பள்ளி. அடுத்தது பாருங்க, இது ரூமானி. என்ன ரேட்டு போயிருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. ஒரு பாக்ஸ் வந்து 410 ரூபா போயிருக்கு. அதாவது கண்டிப்பாக 27 கிலோ 28 கிலோ வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு என்னென்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து இதே மாதிரி வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.